இப்போது உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறீங்க, 10 வருஷமாக அங்கே தான் குடியிருக்கிறீங்க. அங்கே இருந்து தான் ஆஃபீஸ் போகிறீங்க, திருப்பி வீட்டுக்கு வரீங்க, அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 11வது வருஷம் நான் சொன்னால் உங்கள் குழந்தைகள்லாம் ஸ்கூலில் சேர்கிற வயசாகிட்டுது, நீங்கள் ரோட்டை கிராஸ் பண்ணாமல் போட்டுமேன்னு சொல்லி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கியிருக்கீங்க. நீங்கள் வீடை வாடகைக்கு புதுசாக மாறிட்டு ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் ஆஃபீஸிலேருந்து பைக் எடுத்துகிட்டு வரீங்க. பழைய நினைவில் பழைய வீட்டு வாசலில் கொண்டு பைக்கை நிப்பாட்டுறீங்க. நிப்பாட்டினவர் தான் அடடா நம்ம வீடை மாறிட்டோம், பழைய நினைவில் இங்கே வந்துட்டோமே, ஏதோ நினைவில் இங்கே வந்துட்டோமான்னு அப்போ வந்தோடனே தெரிஞ்சிருது. இப்போ ஏன் நம்ம இப்போ பழைய வீட்டுக்கு போனோம், நம்ம புது வீடு எடுத்ததெல்லாம் நமக்கு தெரியாமல் போச்சா? இப்போ நான் வீட்டுக்கு மனசில் வச்சுக்கிட்டு நான் பழைய வீட்டுக்கு போகக்கூடாது, புது வீட்டுக்கு தான் போகணுன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கணுமா? இல்லை வேண்டிய நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். தப்பு ஏதாவது நம்ம பண்ணாலும் உடனே தெரிஞ்சிடும் நமக்கு. நம்ம எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுமோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். எதையுமே மனசில் தூக்கி சுமக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இயல்பு மாறுமா? நம்ம இயல்புங்கிறது நம்முடைய subconsiousmind. அங்கே எல்லா இயல்புகளும் இருக்கும். அதில் எதுவுமே மாறணும் மாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது, அது வெளியே வரும்போது தான் நமக்கு தெரியும். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு உங்கள் பிஹேவியர் எல்லாம் மாறிடும். வெளியே வர்றதை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிற இது உங்களுக்கு கலை தெரிஞ்சிடும். கோபம் வரலாம், பயம் வரலாம், வருத்தம் வரலாம், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்காக உள்ளே நம்ம கோபமே இல்லாமல் போயிடணும், வருத்தமே இல்லாமல், ஏன்னா உள்ளே எப்படி தான் இருக்குன்னே நமக்கு தெரியாது. அதை எப்படி போய் மாற்றணுங்கிற முயற்சியுமே இல்லை. ஏன்னா உங்கள் இயல்புங்கிறதே நீங்கள் எப்படியெல்லாம் என்னதெல்லாம் ஃபீட் பண்ணுறீங்களோ அதுதான் உள்ளே போய் ஸ்டோர் ஆகிருக்கு. நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி எப்படிலாம் மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீடிங்கை வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபீடிங் வர்றதுனால உங்கள் இயல்பு கூட மாறுறதுக்கு மாறிடலாம். ஆனால் அது எப்படி மாறியிருக்கா மாறலைன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணலாம் முடியாது. அதை பற்றி நீங்கள் இயல்பை பற்றியே கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த இயல்பை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் அதை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். அது மாறினாலும் ஓகே, மாறலனாலும் ஓகே. இப்போ நம்ம வந்து ஞானம்னா என்னங்கிற ஒரு இதை ஆய்வு பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா ஞானங்கிறது காலங்காலமாக ரொம்பவும் பேசப்படுது. அதனால் ஞானங்கிற டைட்டிலே வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டத்தை மீன் பண்ணுற மாதிரியே இருக்குது. இதே மாதிரி தான் சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒரு, நான் திருவண்ணாமலையில் கொஞ்சம் காலம் இருந்தேன். அப்புறம் அங்கே வந்து என்னை சந்திக்க வந்திருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்த பிறகும் சென்னையிலேயும் வந்து என்னை சந்திப்பார். அப்போ ஒரு நாள் என்கிட்ட கேட்டார், ஐயா உங்களை கொஞ்சம் தனியாக சந்தித்து பேசணும், ஆனால் உங்களை வரும்போதெல்லாம் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, தனிப்பட்ட முறையில் பேச முடியல, தனிமையாக நாம் ரெண்டு பேரும் சந்திக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமான்னு கேட்டார். சரின்னு சொல்லி அவருக்காக மற்றவங்களை யாரும் வர வேண்டாம்னு சொல்லி அவருக்காக தனியாக ஒரு நாள் டைம் ஒதுக்கணும். ரெண்டு பேரும் உட்காந்துருந்தோம். அப்போ அவர் கேட்டார், என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன கேட்கணுமோ கேளுங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னால், நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டார். ஏன்னா உங்களை பற்றி என்ன நினைக்கணும்னு எனக்கு தெரியலையே, நீங்களாக ஏதாவது சொன்னால் தானே தெரியும், நீங்கள் எதை எதிர்பார்த்து இந்த கேள்வி கேட்குறீங்க எனக்கு புரியலையேன்னு சொன்னேன். அவர் அப்போ திருப்பி திருப்பி என்னெல்லாமோ கேட்டாலும் அதே கேட்டதான், அதே தான் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்போ நானாக சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு நீங்களே முரண்படாமல் இருந்தான்னா அது போதும், உங்களை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டால் போதும், உங்களுக்கு நீங்களே முரண்படாமல் இருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆமாம், எனக்கு நானே முரண்படாமல் இருக்கிறேன். அப்போ அவ்வளோதான் ஞானங்கிறது, அவ்வளோதான். உங்களுக்கு நீங்களே முரண்படாமல் இருந்தால் உங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டால் அதுதான் ஞானம்னு சொல்லி அவர் நான் சொன்னேன். அவர் ஆமாம், நான் எனக்கு நானே முரண்படலைன்னார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்களே முரண்படலைன்னா இவ்வளோதான் ஞானங்கிறது, அவ்வளோதான். அப்போ நீங்கள் தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தவங்க நீங்கள் தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லி சொன்னேன். நான் சொல்லி தான் பார்க்குறேன், நான் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, பிறகு பழையபடியும் நான் கேட்டேன், நீங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, என்ன கேள்வியோடு வந்தீங்கன்னுட்டு கேட்டாலும் பழையபடியும் இதே தான், என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறதான் பழையபடியும் வந்துக்கிட்டு இருந்தார். ஒரு மணி நேரம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஒரு மணி நேரமாக கடைசி வரைக்கும் அவர் ஓப்பனாக பேசவே இல்லை. பிறகு அவர் போயிட்டார். போன பிறகு எனக்கு மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது, அவர் ஏதோ ஒரு கேள்வியோடு வந்தார், அவருக்கு திருப்தியான பதில் கிடைச்சதா கிடைக்கலையான்னுட்டு ஒரு டவுட் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ ராமகிருஷ்ணர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு ஒரு நினைவுக்கு வந்தது. அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், ஒரு ரோஜா மலர்ந்ததுன்னு சொன்னால் தேனீக்கெல்லாம் ஓடி வந்துடும். ஒரு ரோஜா மலர்ந்தால் அது உலகத்துக்கே தெரிஞ்சிடும். அது நான் வந்து மலர்ந்துட்டேன், நீ எல்லாம் வானியில் அது யாரையும் கூப்பிட்றதில்ல, அதுவாக அது ஓடி வந்துடும். அதே மாதிரி ஒருத்தன் வந்து ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொன்னால் அது உலகத்துக்கே தெரிஞ்சிடும், பக்தர்கள்லாம் கூடிடுவாங்கங்கிற மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார். அப்போ இவர் கூட அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்குமோ, ஏன்னா இவர் வந்து உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு, ஆனால் என்னை சுற்றி யாருமே கேட்கலன்னா சொன்னாலும் யாரும் கவனிக்கிற மாதிரி இல்லை, அப்போ நான் அடைஞ்சது ஞானமா ஞானம் இல்லையான்னு ஒரு டவுட் அவருக்கு ஏற்பட்டிருக்குமோ இன்னும் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அப்போ நாங்கள் எப்போவுமே எங்களுக்கு நாங்கள் ஒரு மேகசின் நடத்திகிட்டு இருக்கிறோம். அதில் ஒவ்வொரு மாதமும் ஒரு கட்டுரை நான் எழுதுவேன். ஒரு கட்டுரை வந்து இந்த சம்பவத்தை அப்படியே நேரேட் பண்ணி ஒரு கட்டுரையாக எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையை அவரும் படித்து பார்த்துருக்கிறார். பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் சந்திக்கும் போது அவர்கிட்ட கேட்டேன், நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன்னா படித்து பார்த்தீங்களா கேட்டேன். ஆமாம், படித்து பார்த்தேன். இப்போ நீங்கள் அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்களும் வந்திருக்கீங்களா, வந்தீங்களா அன்னைக்குன்னு கேட்டேன். ஆமாம், அதுக்கு தான் வந்தேன். நம்மளை யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்களா, நம்மளை யாரும் ரெகனைஸ் பண்ண மாட்டாங்களா, அப்போ நான் அடைஞ்சது ஞானம் தானான்னுட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ ஏன்னா ஞானங்கிறது யாரோ விசித்திரமான ஒரு பெயர் கொடுக்க, ஒரு சர்வசாதாரணமாக ஒரு மேட்டராக யாரும் எடுக்கலை. இப்போ நானுமே வந்து ஞானத்தை தேடும் பொழுது நானும் இப்படி ஒரு சர்வசாதாரணமான மேட்டராக எடுக்கவே இல்லை. அது இப்போ தான் என்னென்னு சொன்னால் ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனாகவே தெரியுது. எல்லாருமே வந்து வாழ்கிறதுக்கான ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனே ஞானம் அடைகிறது. ஏன்னா இது சராசரி மனிதராலையும் முடியும். அது ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் வேண்டியதே இல்லை. ஏன்னா இங்கே என்னென்னா இங்கே ஒரு வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டுறது தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய எம்பிபிஎஸ்ஸோ அல்லது ஏதாவது ஒன்று படித்து பாஸ் பண்ணணும்னு சொன்னால் நிறைய கஷ்டப்படணும். ஃபெயில் ஆகிறதுக்கு என்ன கஷ்டப்படணும்? பாஸ் பண்ணுறது தான் கஷ்டப்படணும். இது இங்கே என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்றும் முடியாதுன்னு உங்கள் இயலாமே ஒத்துக்கிடுறது தானே.
அகத்தை பொறுத்தவரை உங்களை இயலாமல் ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது அவ்வளோதான், முடிஞ்சதுதான் ஞானம், அவ்வளோதான். உங்களால் முடியாதுங்கிறத ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது அதுவாக இயங்கும், அவ்வளோதான். அந்த டைமென்ஷனே மாறிடும். இப்போ இதில் தான் என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே வந்து ஞானத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து இருக்கிறதுனால தான் அது ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லி அப்படியே ஒரு கற்பிதம் வச்சுருக்கோம். ஒரு சாதாரண உண்மைங்கிறத யாருமே ஏற்றுக்கிட முடியலை. இப்போ நீங்கள் போய் வீட்டில் போய்ங்க, நான் இப்போ ஒரு முகாம் அட்டன் பண்ணேன், ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லுங்கள், வீட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ வீட்டில் இருந்து போகும்போது நான் எப்படியோ போனேன், இப்போ நான் திரும்பி வரும்போது ஞானியாக வந்திருக்கிறேன்னு சொல்லுங்கள். அப்படியே அப்படியே வெயில் ஒன்றும் அதிகமாக இல்லையே, சரி பரவாயில்லன்னு சொல்லி உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நமக்கு மனசில் அப்படி தான் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ நான் வந்து 40 வருஷம் முயற்சி பண்ணேன். 40 வருஷம் முயற்சி பண்ணும் பொழுது எங்களுக்கு நிறைய நண்பர்கள் நண்பர்கள் நண்பர்களுக்கு நண்பர்கள்னு சொல்லி பெரிய வட்டம் இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு வருஷம் வந்து ரமணாசிரமத்துக்கு ஒரு டூர் மாதிரி போவோம். நாங்கள் கடைசியாக போகும்பொழுது எங்கள் கூட்டமே 70 பேர், அவ்வளோ பெரிய கூட்டம். நான் ஞானம் அடைஞ்ச நிலையில் எல்லாருக்கும் நம்ம யாருக்கும் தெரியப்படுத்த எனக்கு யாருமே பழக்கம் கிடையாது, நண்பர்களை தவிர வேறு யாருமே எனக்கு தெரியாது. நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணேன், நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி ஷேர் பண்ணேன். என்ன நடந்திருக்கும், எல்லாரும் அப்படியே கிளம்பி ஓடிட்டாங்க. சரி உன் ஞானத்தை உன்னையோட வச்சுக்கப்பான்னுட்டு. ஒரு பிரம்மாண்டமான எக்ஸ்பீரியன்ஸை சொன்னோன்னு சொன்னால், இப்போ நான் அந்த பரவச நிலையில் அடைஞ்ச நிலையில் சொல்லியிருந்தேன்னா எல்லாருமே ஆகா ஓஹோ இதுதான் உயர்ந்ததுன்னு சொல்லி எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இப்போ நான் என்னையே கீழே போட்டேன், ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லும் பொழுது இதை இப்படி ஒரு எண்ணத்தை இப்படி ஒரு இதை வந்து யாராலையுமே டைஜஸ்ட் பண்ணவே முடியல. ஏன்னா இது ஒரு யதார்த்தமான நிலையும் ஒரு சர்வசாதாரணமாக மிக மிக சர்வசாதாரணமான நிலையாக இருக்குது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.